அனைவருக்கும் வணக்கம். நம்ம தென்னை மட்டை பூரா தீயை வச்சு கருக்கிட்டு இருக்கிறோம். எல்லா பக்கம் நானும் பார்த்து சொல்லி சொல்லி சடைஞ்சே போச்சுங்க. இப்போ வேற ஒரு நண்பருக்கு சொல்லி அவங்க வந்து இந்த மட்டையை அரைச்சி தென்னை மரத்தை சுற்றியும் கொட்டிட்டாங்க நேற்று. இனி வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு பரப்பி விட்டாங்கன்னா அந்த தென்னை மரத்துக்கு கீழே வந்து களை முளைக்காது. அது ஒன்றும். மல்ச்சிங் நீங்கள் ரெடி பண்ணாமல் எதையுமே காப்பாற்ற முடியாதுங்க. அதுக்கு நிகரான ஒரு இயற்கையான உரமே வந்து இல்லை. இது வந்து எங்கள் தென்னந்தோப்பு. எங்கள் தென்னந்தோப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா மட்டை பூரா எடுத்து குட்டா வச்சு போட்டு வெய்ய காலம் வந்தோடனே தீயை பற்ற வச்சு விட்டு பூரா கருக்கிடுவாங்க. இந்த இந்த மட்டை போட்டு கருக்கி இந்த அறுத்த தென்னை மரம்ங்குது அதில் போட்டு கருக்கிட்டு இருக்கிறாங்க. இது சொல்லி சொல்லி இதாகி போச்சு. மட்டை நீங்கள் அரைச்சி போடணுன்னு கூட இல்லை, மட்டையெல்லாம் எடுத்து குட்டா போட்டுருங்க, லைனாக போட்டுருங்க. லைனாக போட்டுட்டு ஒரு மூணு அடி ஆழம், ஒரு அடி அஞ்சு அஞ்சு அடி அகலம் குழி தோன்றையும் ஜேசிபி விட்டு அப்போவே மட்டை தள்ளி மூடிடணும். நிறையா பேர் வந்து ஓப்பன் பண்ணி போட்டு மெதுவாக மட்டை போட்டுருக்கிறீங்க. அப்படி இருந்தாலும் தோப்புக்குள்ளே மரம் வந்து சங்கி போகுங்க. ஒரு சைடாக வந்து வரிசையாக போட்டுறணும், ஒரு ஆள் உயரத்துக்கு குமிச்சிடணும். வரிசையாக குமிச்சு விட்டுட்டு குழி எடுக்கிறோம், அப்போவே அந்த மட்டை உள்ளே தள்ளி விட்றோம். அதே ஜேசிபியில் மூடிடுறோங்க, உடனே மூடிடணும். குழி வந்து திறந்து போட்டு கிடக்கவே கூடாது. தென்னந்தோப்புக்குள்ளே தெ திறந்து போட்டு கிடந்ததுன்னா மரம் டல்லாயிருதுங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா ஏகப்பட்ட டன்னு கணக்கில் வரக்கூடிய அந்த மல்ச்சிங்கை நாம் தீயை வச்சு வச்சு எரிச்சிட்டு இருக்கிறோம். இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல தெரியலன்ட்டு இந்த இப்போ இந்த நம்ம ஓலை மட்டையுமே யாரும் வாங்குறதில்ல, உரி மட்டையுமே யாரும் வாங்குறது இல்லைங்க. உரி மட்டையெல்லாம் மிந்தி இந்த கயிறு திரிக்கிற அந்த மஞ்சி கம்பெனிக்காரங்க அந்த பிரிக்ஸ் மாதிரி அடித்து எல்லாம் வெளிநாடு போயிட்டு இருந்தது. அதெல்லாம் இப்போ போகிறதில்ல. அதனால மட்டை சும்மா தான் கிடக்குது. மட்டையை வலிச்சு கொண்டு வந்து காட்டுக்குள்ளே குழி தோண்டி போட்டு மூடிடுங்க. மூடிட்டிங்கன்னா ஒரு மூணு வருஷத்தில் அந்த காடே வந்து வண்டலாயிரும். வண்டலை உருவாக்க முடியும். வண்டல் எப்படி உருவாகுதுங்க? இப்போ பவானி சாகர் டேம்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டேம்லேயும் வந்து வண்டல் உரு உருவாகி நிற்கிது. குளங்குட்டையில் வண்டல் உருவாகி நிற்கிது. எப்படின்னா இந்த இலதலையெல்லாம் அடிச்சுட்டு போய் மக்கரை குப்பையெல்லாம் வந்து ஒரு இடத்துல தேக்கி அது கூட சேர்ந்து இந்த மண்ணும் கலங்கி நிற்கும்போது அப்படியே அந்த மண்ணும் வண்டல் மண் ஆயிடுதுங்க. அப்போ நம்மளுதுமே வந்து மல்ச்சிங் போட்டே இருந்தால் வண்டலை உருவாக்க முடியும், பூமி வளமாக்க முடியும். அப்படி ஆக்கினா மட்டும்தான் நீ வந்து எதையுமே காப்பாற்றிக்க முடியும். அது ஒன்று. இந்த ஈக்கியெல்லாம் ஏறிடு காட்டுக்குள்ளே ஏகமாக போட்டால் அப்படிங்கிறவங்களுக்கு கீழே குழி தோண்டுங்க, மட்டை போடுங்க, மூடிடுங்க. மல்ச்சிங் உருவாக்காமல் இனி எதையும் காப்பாற்ற முடியாது. தென்னை மரத்தையும் காப்பாற்ற முடியாது, வேறு எந்த மரத்தையும் காப்பாற்ற முடியாதுங்க. தென்னை மட்டையை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்மளது நூறு மரம் இருக்குது. இதில் வந்து ச வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு மட்டை, அப்போது பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு மட்டை உழுகுமுங்க. பன்னெண்டு புது குருத்து வரும், பன்னெண்டு மட்டை உளுந்துரு. அப்போ ஒரு மரத்துக்கு பன்னெண்டு மட்டைன்னா நூறு மரத்துக்கு என்னாச்சுங்க கணக்கு? ஆயிரத்தி இரநூறு மட்டை ஆச்சு. ஆயிரத்தி இரநூறு மட்டை எடுத்து நடுவில் குழி தோண்டி போட்டு மூணுன்னா அந்த மல்ச்சிங்க எத்தனை டன்னுங்க. மிந்தி குளத்து மண் விட்டாங்க. அதாவது குளத்து மண் கொண்டு வந்து ஆற்று மண் குளத்து மண்ணெல்லாம் வந்து பூமிக்கு கொட்டி அப்படி வண்டலை தயார் பண்ணாங்க. நம்ம வந்து இங்கிருந்தே தயார் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு யாருக்கு தெரியல. ஒன்ஸ் வண்டல் உருவாக்கிட்டோம்னா அது நூறு வருஷம் கழிச்சாலும் அது வண்டல் வண்டலாகவே தான் இருக்குங்க. இப்படி இந்த கெட்டியான மண்ணெல்லாம் லூஸ் ஆகி போயிடும். அதைத்தான் சரோஜக்கா அடிக்கடி சொல்லுவாங்க, மல்ச்சிங் மல்ச்சிங்னு. ஏன்னா நம்மாழ்வார்கிட்ட பயிற்சி எடுக்கும்போது சரோஜக்கா கேட்டாங்களாமே, என்னங்கய்யா இப்படி மல்ச்சிங் செடியை எல்லாம் பிடுங்கி போட்டு அதுக்குள்ளே விதை போட சொல்கிறீங்களே வருமா அப்படின்னு. நீ போடு, போட்டுட்டு வந்து சொல்லு அப்படின்னாராம்மா. அதனால் எல்லாத்துக்குமே விளக்கம் சொல்ல முடியாதில்ல. நீங்கள் நிறைய கேள்வி கேட்குறீங்க. அந்த ஒருத்தர் கூட லிச்சி வருமான் இருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு பத்து பேர் சொல்லிட்டாங்க, லிச்சி மரம் எங்கள் ஊர்லையெல்லாம் வந்திருக்குது, எல்லாம் ஆள் உயரம் வந்துடுது, பத்தடி வந்துடுதுன்னு. கிணத்து கடவுலேருந்து இன்றைக்கும் கூட இவர் வந்திருந்தார், செடி எடுத்துகிட்டு இருக்கார், அவர் கூட சொன்னாருங்க. அதனால் எல்லாமே வரும். இல்லைன்னா ஒன்றா அது வரணும், இல்லைன்னா நம்ம வர வைக்கணும். வர வைக்கணும்னா மல்ச்சிங் உருவாக்கணுமுங்க, வண்டலை உருவாக்கணும். வண்டல் உருவாக்குறதுக்கு இதுதான் வழி. இனி தென்னை மட்டை இழுத்து போடாமல் குட்டா குமிங்க, குட்டா கும அப்படியே வரிசையாக குட்டா குமிச்சிருங்க. அப்படியே குழி எடுக்கிறீங்க, அப்போவே தள்ளி மூடிடணும். குழி திறந்து போட்டு மெல்ல ஒரு ஒவ்வொரு மட்டையாவெல்லாம் போட்டிருந்தா தோப்புக்குள்ளே இருக்கிற மரம் வந்து சங்கீரு காப்பு கம்மியாகி போயிருங்க. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.